அகில இந்திய காவல்துறையினருக்கான பணித்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிடமிருந்து பரிசுகளை பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
ஐம்பத்தெட்டாவது அனைத்து இந்திய காவல் பணித்திறன் போட்டிகள் பஞ்சாபில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காவல்துறை அணி கலந்து கொண்டு பதினோரு பதக்கங்கள் வெற்றி பெற்றது. இதில் சிறந்த மாநிலம் காவல்துறை அணியாக தேர்வு செய்யப்பட்டு முதலமைச்சர் கோப்பையும் பெற்றது. இதற்கு இதனை பாராட்டி நமது முதலமைச்சர் அவர்கள் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கினார், வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இதில் அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பரிசு வெகுமதியாக அளித்தார். முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றி.
அறுபத்தி மூன்றாவது All India Police football competition நடந்தது கல்கத்தாவில். அதில் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து மூன்றாவது இடத்தை பெற்றது. அதில் பிரான்ஸ் மெடல் பெற்றதில் இப்போது அம்மா கையால் மெடல் வாங்குகிறோம். சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
அறுபத்தி மூன்றாவது அகில இந்திய காவல்துறை கால்பந்தாட்ட போட்டியானது மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்றது. அதில் நமது தமிழக காவல்துறை கால்பந்து அணியானது மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கல ப பதக்கத்தை பெற்றது. மேலும் இன்றைய தினம் நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு அம்மா அவர்களின் பொற்கரங்களால் நாங்கள் பணமுடிப்பை பெற்றோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அகில இந்திய துப்பாக்கிச் சுடும் போட்டி கடந்த மூன்று வருடங்களாக அஸ்ஸாம், ஹரியானா மற்றும் சென்னையில் நடைபெற்றது. இந்த போட்டிகளிலே தமிழக துப்பாக்கிச் சுடும் அணி பங்கு பெற்று பல பதக்கங்களை வென்றுள்ளது. மேலும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் கடந்த நான்கு வருடங்களாக தமிழக துப்பாக்கி சுடும் அணி வெற்றி பெற்று அதற்கான தமிழக முதலமைச்சர் சுழற்கோப்பையை தொடர்ந்து நாங்கள் நான்கு வருடமாக பெற்று வருகிறோம். இதனை பாராட்டும் வகையில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று நாற்பத்தி ஏழு தமிழக துப்பாக்கிச் சுடும் குழுவை அழைத்து எங்களுக்கு பாராட்டி பண வெகுமதி அளித்துள்ளார். அவர்களுக்கு எங்களது துப்பாக்கிச் சுடும் குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய அளவில் மத்திய பிரதேசத்தில் டெக்கான்பூரில் நடந்த முதல் கமாண்டோ காம்படிஷன் போட்டியில் தமிழ்நாடு கமாண்டோ சார்பாக கமாண்டோ ஆளுநர்கள், காவல் ஆளுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசாக வெள்ளிப் பதக்கம் பெற்றோம். பதக்கம் பெற்ற காவல் ஆளுநர்களை இன்று முதல்வர் அம்மா அவர்கள் நேரில் சந்தித்து பண வெகுமதியும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்கள். இந்த பாராட்டுதல் எங்களுக்கு ஊக்கமளிப்பதோடு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. காவல்துறை கமாண்டோ சார்பாக மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.